ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன். இந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சூட் கேஸ் அவங்க எடுத்துட்டாங்க, இவங்க எடுத்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முந்தானத்து வந்துட்டு Vichithra எடுத்துட்டாங்க. நேற்று வந்துட்டு அந்த எபிசோட் வந்துரும்னு சொல்லிட்டு Vichithraவோட ரசிகர்லாம் வந்துட்டு ஒரே அலம்பல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து திடீர்னு வந்துட்டு அர்ச்சனா சூட் கேஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அலம்பல். காரணம் என்னென்னா Vichithraவோட ஓட்ஸை கம்மி பண்ணுறதுக்கு Vichithraவோட ஹேட்டர்ஸ் பண்ணுற விஷயங்களும், அர்ச்சனாவோட ஓட்ஸை கம்மி பண்ணுறதுக்கு அர்ச்சனாவோட ஹேட்டர்ஸ் பண்ணுற விஷயங்களும் தான் இதோட விஷயங்கள். என்னென்னா இப்படி வந்து மணி பாக்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஓட் போட மாட்டாங்க. ஸோ அந்த விஷயங்களை வந்து கிளப்பி விடணும்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸ்ன்னு சொல்லலாம். பட் இன்னுமே வந்துட்டு அஃபிஷியல்னு சொல்லவும் முடியல. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து டிவியில் பார்க்கும்போது தான் கன்ஃபார்மே பண்ணோம். நான் எப்பயுமே சொல்கிற விஷயங்கள் அதுதான். ஏன்னா இந்த சூட் கேஸை எடுத்துட்டாங்கன்ற நியூஸ் வந்துருச்சு. அதை யார் எடுத்திருக்காங்க அப்படின்றத செம்ம கடுப்பாக இருக்குது. காரணம் நம்மளாம் என்ன நினச்சோன்னா பெட்டியை வந்துட்டு மணி எடுக்கணும், மணிக்கு போனால் நல்லாயிருக்கும், தினேஷ்க்கு போனால் நல்லாயிருக்கும், அப்படின்லாம் Vichithra கூட எடுத்தால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. அவங்க தான் மாசாக வந்து எடுத்திருக்காங்க. யார் அப்படின்னா பூர்ணிமா. ஸோ பூர்ணிமா வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்காங்க ஓட்டிங் அனாலிசிஸில். விட்டால் வந்துட்டு இந்த வாரம் வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஆள். அவங்க வந்துட்டு சூப்பராக மாசாக கிட்டத்தட்ட 16 லட்சத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து bigg Boss Tamil ஹிஸ்டரியிலேயே அதிகப்படியான ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் நல்ல ஒரு மூவ் தான். ஏன்னா பூர்ணிமா முதலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, மணி எடுத்துட போகிறான், சீக்கிரம் எடுத்துரு எடுத்துருன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது இன்றைக்கி வருமா நாளைக்கு எபிசோடில் வருமானு தெரியல. பட் அஃபிஷியல் நியூஸ் 99.99% பார்த்தீங்கன்னா நம்ம பூர்ணிமா தான் 16 லட்சத்தை வந்து எடுத்திருக்காங்கன்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த பணப்பெட்டி பூர்ணிமாக்கு போயிருக்கு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அர்ச்சனா எடுத்துட்டாங்க, Vichithra எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கதறி முட்டு கொடுத்து வீடியோஸ்லாம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றியும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.